ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிஷஸ் தான் வந்து நம்ம கடைக்காக ஸ்டாக் எடுத்திருக்கோம். கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு தாட்டி எடுத்தோம். ரெண்டு தாட்டியுமே வீடியோ போட முடியல. ஏன்னா ஒரு தாட்டி வந்து கொளத்தூர் போயே வாங்கிட்டு வந்தோம். ஸோ அது பத்தாததுனால இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைமாக நம்ம கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பாக்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ மூணு பாக்ஸுமே ஃபிஷ்ஷஸ் தான் வந்திருக்கு. ஸோ ஆக்சசரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொளத்தூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு சாட்டர்டே வந்து வரும் கண்டிப்பாக. சாட்டர்டே நமக்கு ஒரு ஆள் போய் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு பாக்ஸையும் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு என்னென்ன ஃபிஷ் வந்திருக்கு எல்லாம் சொல்லிட்டு ப்ரைஸோட லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் டேங்க்கில் அப்டேட் பண்ணிட்டு ப்ரைஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். இப்போ வாங்க ஒன்று ஒன்று அன்பாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
Audio Jungle.
பேக்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக பண்ணி நல்லா ஸ்ட்ராங்கான பாக்ஸு, IS அக்வேரியம்னு சொல்லிட்டு நம்ம நேம்லாம் எழுதி ஸ்டிக்கர்லாம் ஒட்டி பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள ஃபிஷ்ஷஸ் எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருந்தால் சரி. அப்புறமா அறுக்கவே மாட்டேங்குது. இப்போ ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. கோல்டு ஒரு ஐம்பது கேட்டிருந்தோம். ஆமாம், ஒரு ஐம்பது கோல்டு கேட்டிருந்தோம், போட்டு விட்ருக்காங்க. இது டெட்ரா. ஸோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கேட்டிருந்தோம், அது இன்னும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஷார்க்கு கேட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஷார்க்கு. ஒரு பாக்ஸ் முடிஞ்சிச்சு. நாலு நாலு ஃபிஷ்ஷு ஒரு பாக்ஸ் போட்டிருக்காங்க. கொய்கார்ப்பு. ஸோ கொஞ்சம் பெரிய சைஸு நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு கொய்கார்ப்பு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஷார்க்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்னென்னு தெரியல, மூணு பார்சல் ஷார்க் வந்திருக்கு. எல்லாம் ஒரே கலரில் இருக்குது, க்ரீன் கலர் தண்ணியில் தெரியல. அன்பாக்ஸ் பண்ணிட்டு பார்ப்போம். ஒன்று பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் ஏஞ்சலு. இப்போ ஒரு பாக்ஸ் இருக்குது. ஸோ பீட்டா, நல்ல பீட்டா, ஆப்ஷன் பீட்டா, ஜீப்ரா கொஞ்சம் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பீட்டா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ரொம்ப டிமாண்டு. நாங்கள் போனப்போ இல்லைன்ட்டாங்க. ஸோ அவர் கொஞ்சம் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு இது என்னது, இப்போது புதுசாக வந்து பார்த்திங்கன்னா கௌரா மீன் சொல்லிட்டு ஒன்று எடுத்திருக்கோம். வேற மீன் போட்டு கொடுத்துருக்காங்க.
வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் ஏஞ்சலு. இது வந்து பார்த்திங்கன்னா ஷார்க்கு. ஸோ அது மூலியமாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷார்க்கு, இது வந்து பிளாக் ஷார்க்கு. ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பீட்டா தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கோம், நிறைய பேர் கேட்குறாங்க அதனால். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம கலரேஷன், பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஷார்க்கு. அதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்குது, நல்லாயிருக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஒயிட் ஷார்க் வேணும்னு சொல்லிட்டு, அதனால ஃபஸ்ட் டைம் வந்து எடுத்துருக்கோம். நல்லா பெரிய பெரிய சைஸ்லலாம் இருக்குது. ஸோ கௌரமி வந்து கொஞ்சம் எடுத்திருக்கோம். ஸோ கௌரமி வந்து பார்த்திங்கன்னா அவங்களே போட்டு விட்டாங்க, நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ கிளாஸ் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி ஆனே அதில் போ போட்டுருவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜீப்ரா. ஜீப்ரா வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸு, கலரேஷன் நல்லாயிருக்கு. இந்த நியான் கலர்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் பேர் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம் ஜீப்ராலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கப்பீஸ் கொஞ்சம் இருக்குது, நார்மல் கப்பீஸ், மிக்சடு வெரைட்டி இதெல்லாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஷார்க்கு. ஸோ இதுவுமே நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சைஸ் தான். ஒயிட் ஷார்க் அளவுக்கு பெருசு இல்லை, பட் நார்மல் சைஸு, பெரிய சைஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மௌலி, மௌலி அப்புறம் கோல்டு, இதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸு. ஸோ கோல்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு எல்லாமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா டெட்ரா இருக்குது. ஸோ டெட்ரா கலர் வீடோ இருக்குது இதில். அப்புறம் ஏஞ்சல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் ஏஞ்சல் இருக்குது. அப்புறம் சின்ன ஏஞ்சலுமே இருக்குது. ஸோ சின்ன ஏஞ்சல் இது பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ டேங்க்கில் இடம் இல்லாததால் எல்லாமே ஒரே இடத்துல போட்டு வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பொய் கார்ப்பு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு, கலரேஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்திருக்கு. ஸோ அந்த மில்கி ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க, அதுமாரி வந்திருக்கு. கபோட்டோ கொய்யில் கொஞ்சம் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மூன் பீட்டா இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபுல் மூன் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ரெண்டு ரெண்டு தான் ஸ்டாக் இருக்குது, எல்லாமே காலி ஆகிடுச்சு. ஸோ இதெல்லாம் ஆஃப் மூணு. ஆஃப் மூணுலேயே நமக்கு நல்ல கலரேஷனோட நல்லா வந்திருக்கு எல்லாமே. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ஸோ கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்க நிறைய பேர் கேட்கறதுனால குட்டி குட்டியாக பேக்கெட் போட்டு வச்சுருக்கோம்.
ஸோ ஃபிஷ் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட ஆக்சசரிஸு, மோட்ரு ஃபில்ட்ரு, லைட்டு, ம மெடிசனு, இந்த மாதிரி அக்வா கிளியர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஸோ யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்பர் கொடுக்குறேன். ஸோ நேரில் வர முடிஞ்சவங்க நேரில் வந்து வாங்கிக்கோங்க. கடையோட அட்ரஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ பவுல் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னாலும் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லாட்டி கமெண்ட்ஸில் கூட சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறோம்.